செய்து வைத்திருக்கிறான்னு கேட்குறீங்களா? நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்று சொல்றார், என் மகனே மகளே, நீ நம்பிக்கொண்டிருக்கிறல்ல, அது தாமதிக்குதே, நடக்குமா நடக்காதா என்னாகுமோன்னு கலங்கி கொண்டிருக்கிறல்ல, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ நம்பிக்கொண்டிருக்கிற ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், என் பிள்ளைகளுக்கு இதை செய்வார், எனக்கு இந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு நம்பிக்கொண்டிருக்கிறல்ல, அந்த நம்பிக்கை விட்டுறாத, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவு உண்டு என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எங்க நடக்க போகுதுன்னு அப்படி மனசோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பலப்படுத்துகிறார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய நம்பிக்கையின்படியே ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். நான் நம்பின காரியம் கர்த்தரால் எனக்கு வந்தது என்று சொல்லி மகிழ்ச்சியோடு ஆண்டவரை துதிக்க போறீங்க. இந்த நம்பிக்கையின்படி நம்மை ஆசீர்வதிக்கத்தான் அவர் சிலுவையிலே தன்னையே பலியாய் கொடுத்து நமக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அப்படி நேசிக்கிற ஆண்டவர் நீங்கள் நம்பியிருக்கிற காரிய